நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை போய் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கேலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. போடி டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. தலையீத்து மாடுங்க. பல்லு நாலே பல் தாங்க போட்டிருக்குதுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்லா பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. சுத்த சவலையில் இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சமாக இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போடுங்க. ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மாடு கண்ணு போட்டுருங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 5 5 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 6 5 எதிர்பார்க்கலாம். இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோர்ந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. போடி டைப்பில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு ஜெர்சி மாடு வாங்கி வளர்க்கணும், ஒரு அளவான தீனி போட்டு நல்லா பால் கறக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 39,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஜெர்சி சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரில் இந்த ஜெர்சி சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கொண்டு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.